ஜெபத்தை கேட்கும் எங்கள் தேவா, ஜெபத்தின் வாஞ்சை தந்தருளும்.
தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் யோசுவாவின் புஸ்தகம் அதிகாரம் 3 வசனம் 5. யோசுவா ஜனங்களை நோக்கி, உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்றான். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, இந்த நாளிலும் ஆண்டவரே அப்பா, நாங்கள் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிற தேவனாய் இருக்கிறீங்க. ஆமாண்டவரே, ஒருவேளை அற்புதங்களையோ விடுதலையோ சுகத்தையோ ஆண்டவரே ஆசீர்வாதத்தையோ எதிர்பார்த்து உம்முடைய பிள்ளைகள் இருப்பார்களானால் ஆண்டவரே அப்பா, நீர் உம்முடைய பிள்ளைகளிடத்துல எதிர்பார்க்கிறீங்க, பரிசுத்தத்தை எதிர்பார்க்கிறீங்க ஆண்டவரே. இன்றைக்கு அந்த பரிசுத்தமான வாழ்க்கை வாழத்தக்கதாய் தங்களை அர்ப்பணிக்கிற கிருபையை கர்த்தர் அருளி செய்யுங்க சுவாமி. ஆமாண்டவரே, பரிசுத்தமாய் இருக்கும் பொழுது ஆண்டவரே தேவன் எங்கள் மத்தியிலே கிரியை செய்து உம்முடைய பிள்ளைகள் வேண்டிக் கொள்வதை நீர் கொடுக்கிற தேவனாய் நீங்க இருக்கிறீங்கப்பா. அதற்காய் ஸ்தோத்திரம். என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் பரிசுத்த சிந்தனையை தாங்க, பரிசுத்த நடக்கையை தாங்க. ஒருவேளை பரிசுத்தத்துக்கு விரோதமாய் போர் செய்கிற எல்லா விதமான அசுத்தங்களையும் ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால ஆண்டவரே இன்றைக்கு கழுவி அப்புறப்படுத்துகிற கிருபையை தாங்க. தேவ சமூகத்திலே தங்களை தாழ்த்துகிற கிருபையை தாங்க ஆண்டவரே. ஆண்டவரே, பேச்சிலே, நடக்கையிலே, செய்கையிலே ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் பரிசுத்தமாய் இருக்கட்டும், பார்வையிலே பரிசுத்தமாய் இருக்கட்டும் ஆண்டவரே, கேட்கிறதுலே பரிசுத்தமாய் இருக்கட்டும் ஆண்டவரே. அப்பொழுது உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் அற்புதங்களை செய்வீங்க. உம்முடைய பிள்ளைகள் என்ன கேட்கிறார்களோ, எந்த காரியத்திலே உம்முடைய பிள்ளைகள் விடுதலை வேண்டும் என்று கேட்கிறார்களோ, எந்த காரியத்திலே உம்முடைய பிள்ளைகள் ஜெயத்தை ஆண்டவரே அனுபவிக்க வேண்டும் என்று சொல்லி நினைக்கிறார்களோ ஆண்டவரே, அந்த காரியத்துல ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு நீங்க ஆண்டவரே ஜெயத்தை கட்டளையிடுவீங்க, சுகத்தை கட்டளையிடுவீங்க, விடுதலையை கட்டளையிடுவீங்கப்பா. அந்த நல்ல கிருபையை அந்த நாளை பெற்றுக்கொள்வதற்கு ஆண்டவரே ஒவ்வொருவரும் தங்களுடைய ஆவி, ஆத்துமா, சரீரத்தை பரிசுத்தத்துக்கு நேராய் தேவனுக்கு பிரியமான வாழ்க்கைக்கு நேராய் அர்ப்பணிக்கிற கிருபையை தாங்க. அப்படியே நீங்க செய்யறீங்க, உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.